தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தோரு நிமிடம் வரை அஸ்தம், பின்பு பதினொன்று ஐம்பத்தொன்பது வரை சித்திரை, பின்பு சுவாதி. சந்திராஷ்டமம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் புதன், கடகத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது, இன்றைய தினத்தில் ராசி அதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்திலே ஏழுக்குடைய செவ்வாயோடு லாபஸ்தானாதிபதி சூரியனுடன் இணைந்து ஒரு அற்புத நிலையில் காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை மிகவும் துளிர்விடும் நாளாக அமையும். உங்களது தன்னம்பிக்கை மூலமாக இன்று இன்று நீங்கள் நல்ல காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரங்கள் தொடர்பான சிந்தனைகள் மனதில் மிகவும் அதிகரித்து காணப்படும் ஒரு நல்ல நாளாக அமையும். இதனால் உங்களுக்கு வியாபாரம் இன்று நல்ல வளர்ச்சியை பெற வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி கொடுப்பார்கள். இதனால் உங்களது செல்வாக்கு இன்று உங்களது அலுவலகத்தில் உயர்ந்து காணப்படும் நாள். பொருளாதார வளர்ச்சி இன்று மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பண வரவுகள் இன்று அதிகரித்து காணப்படும் ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இன்றைய தினம் நிலம் சம்பந்தமான சில வழக்குகள், பூமி சம்பந்தமான வழக்குகள் உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல பலனை தரும் ஒரு அற்புத நாளாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் வழக்குகளில் இன்று வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்கள் உடல் தோற்றத்தில் இன்று புதிய மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. உங்களது துரிதமான வேகமான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் பாராட்டுகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமாக பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல மகிழ்ச்சியான நாளாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும்.
துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரங்கள், தொழில் சம்பந்தமான ஒரு நல்ல புதிய யோசனைகள் மனதில் தோன்றும் நாளாக அமையும். இதனால் உங்களுக்கு வியாபாரம் பற்றிய சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது துரிதமான செயல்பாடுகள் மூலம் மற்றவர்கள் பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பும் பக்கபலமாக இருப்பதால் நீங்கள் இன்று சிறந்த மன மகிழ்ச்சியை அடையும் ஒரு நல்ல நாளாக அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கல்வி தொடர்பான பணிகளில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் காண முடியும். வெளிநாட்டு கல்விகள் தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பாக இன்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.